شكرا ملء القلب كثيرا، ودا باد عندي منيرا لأناس. شكرا ملء القلب كثيرا، ودا باد عندي منيرا لأناس كانوا غيمات، تعطي لا تخشى التبذيرا، تعطي لا تخشى التبذيرا. شكرا ملء القلب كثيرا، ودا باد عندي منيرا لأناس كانوا غيمات، تعطي لا تخشى التبذيرا، تعطي لا تخشى التبذيرا.
الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. தக்வீமுல்லிஸான் என்ற கிதாபிலே முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் ரஃபு செய்யப்படக்கூடியவைகள், நஸ்பு செய்யப்படக்கூடியவைகள், அதே போன்று ஜெர்ரு செய்யப்படக்கூடியவைகள், ஜஸ்ம் செய்யப்படக்கூடியவைகள் என்று தொடராக கூறியதன் பின்னால் சில ஃபியல்களை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். அந்த வகையிலே நாம் முந்தைய பாடத்திலே தாஜுபுடைய பாடத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அஃஆலுல் மத்ஹி வத்தம்மி, ஒரு பொருளை அல்லது ஒரு மனிதரை புகழ்வதற்காக வேண்டியும் அல்லது இகழ்வதற்காக வேண்டியும் பிரயோகிக்கப்படக்கூடிய ஃபியால்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக அஃஆலுல் மத்ஹி, மத்ஹுக்குரிய ஃபியால்கள், ஒருவரை அல்லது ஒரு பொருளை புகழ்வதற்காக வேண்டி, நல்லது என்று சொல்வதற்காக வேண்டி பிரயோகிக்கப்படக்கூடிய ஃபியால்கள் இரண்டு இருக்கின்றன. ஒன்று நியம, இரண்டாவது ஹப்பதா. அடுத்ததாக ஒரு பொருளை அல்லது ஒரு மனிதரை இகழ்வதற்காக வேண்டி, கெட்டவர் அல்லது கெட்ட பொருள் என்று சொல்வதற்காக வேண்டி பிரயோகிக்கப்படக்கூடிய இரண்டு ஃபியால்கள் இருக்கின்றன. அவைகள் சாஅ, பிஸ. இவைகள்தான் அஃஆலுல் மத்ஹி வத்தம்மி என்று சொல்லப்படும். நிஅம, ஹப்பதா, சாஅ, பிஸ. இந்த ஃபியால்களைத்தான் நாம் அவாமில் என்ற கிதாபிலே நிஅம, பிஸ, சாஅ, ஹப்பதா என்று ஒரு ஒழுங்கிலே நாங்கள் கற்றோம். இந்த ஃபியால்களினுடைய ஃபாயில் மூன்று விதமாக வரலாம். இந்த ஃபியால்களினுடைய ஃபாயில் மூன்று விதமாக வரலாம். ஒன்று அலிஃப்லாம் சேர்ந்த, முழு இனத்தையும் குறிக்கக்கூடிய அலிஃப்லாம் சேர்ந்த ஒரு இஸ்மாக வரலாம். உதாரணமாக நிஅமர் ரஜுலு, மனித இனம் நல்லதாகிவிட்டது. அல்லது நிஅமல் கிதாபு, புத்தகம் எல்லா புத்தகமுமே நல்லதாக இருக்கின்றது என்று முழு இனத்தையும் உள்ளடக்கியவாறு வரக்கூடிய அலிஃப்லாம் சேர்ந்ததாக வரலாம். அல்லது அலிஃப்லாம் சேர்ந்த ஒரு இஸ்முடன் இலாஃபத் செய்யப்பட்ட ஒரு இஸ்மாக வரலாம். உதாரணமாக நிஅம குலாமுர் ரஜுலி. மூன்றாவதாக இந்த ஃபியால்களினுடைய ஃபாயில் லமீராக வரலாம். இவ்வாறு லமீராக வருகின்ற பொழுது அதனுடைய ஃபாயில் எதுவென்பதை ஒரு நக்கிராவான இஸ்மை தமீஸாக கூறப்படும். உதாரணமாக நிஅம ரஜுலன், நிஅம ரஜுலன் என்று இருக்கும். இங்கே அடிப்படையிலே நிஅமர் ரஜுலு என்பது தான் அடிப்படையாக இருக்கும். இங்கே லமீர் ஃபாயிலாக வந்திருப்பதனால் அந்த லமீர் எதை குறிக்கின்றது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி தமீஸாக ரஜுலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தத்திலே இந்த ஃபியால்களினுடைய ஃபாயில் மூன்று விதமாக வந்தாலும் இந்த மூன்று நிலைகளிலுமே ஒரு பொதுவான ஒரு விடயத்தை குறிப்பதாகத்தான் இருக்கும். ஒரு குறித்த ஒரு நஃபரையோ அல்லது குறித்த ஒரு பொருளையோ சுட்டிக்காட்டுவதாக இருக்க மாட்டாது. நிஅமர் ரஜுலு, நிஅம குலாமுர் ரஜுலி, நிஅம ரஜுலன் என்றுதான் இந்த ஃபியால்களினுடைய ஃபாயில் அமைந்திருக்கும். இந்த ஃபியாலும் ஃபாயிலும் சேர்ந்த இந்த வசனத்துக்கு அடுத்ததாகத்தான் ஃபாயிலாக வந்திருக்கக்கூடிய சொல்லின் மூலமாக நாம் யாரை நாடுகிறோம் என்பதை குறிப்பிடப்படும். உதாரணமாக நிஅமர் ரஜுலு ஜெய்துன். இந்த வசனத்திலே நாங்கள் ஜெய்து தான் நல்லவர் என்று சொல்வதற்காக வேண்டித்தான் இதை பிரயோகித்திருக்கின்றோம். இதற்கு நாங்கள் அல் மஹ்சூசு மில் மத்ஹி என்று சொல்லுவோம். வசனத்தில் புகழுவதற்கென்று குறிப்பாக்கப்பட்ட நஃபர் ஜெய்து தான். அதே போன்று நிஅம குலாமுர் ரஜுலி ஹாலிதுன். இங்கே ஃபாயிலிலே பொதுவாக சொல்லப்பட்டவர் ஹாலிது தான் என்று குறிப்பாக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நிஅம ரஜுலன் ஜெய்துன். இவ்வாறு அந்த ஃபாயிலில் யாரை நாம் குறிப்பிடுகின்றோமோ நாடுகின்றோமோ அவரை ரஃபை செய்யப்பட்ட நிலையில் கூறப்படும். அதற்கு நாங்கள் அல் மஹ்சூசு பில் மத்ஹி என்று சொல்லுவோம். இகழுவதற்காக வேண்டி பிரயோகிக்கப்படக்கூடிய வசனங்களிலே, அதாவது பிச சா இந்த இரண்டு வசனங்களிலேயும் அல் மஹ்சூசு பித்தம்மி என்று இந்த குறிப்பிடப்படக்கூடியவைகளுக்கு நாங்கள் சொல்லுவோம். உதாரணமாக பி சர் ரஜுலு ஹாலிதுன். இங்கே ஹாலித் என்பது அல் மஹ்சூசு பித்தம்மி என்று சொல்லப்படும். இந்த மஹ்சூஸ் பில் மத்ஹ் அல்லது அல் மஹ்சூஸ் பித்தம்மை பொறுத்தவரையிலே யாரை நாம் நாடுகிறோம் என்று அறியப்பட்டிருந்தால் சில வேளை அது செய்யப்படுவதற்கும் அனுமதி இருக்கின்றது. அடுத்ததாக இந்த வசனங்களுக்குரிய இஅராபுகளை நாங்கள் பார்ப்போம். நிஅமர் ரஜுலு என்பதிலே நிஅம ஃபிஅலு மத்ஹின் அர் ரஜுலு ஃபாயிலுன். அதே போன்று நிஅம குலாமுர் ரஜுலி, நிஅம ஃபிஅலு மத்ஹின் குலாமு ஃபாயிலுன் முதாஃப் அர் ரஜுலி முதாஃபுன் இலைஹி. நிஅம ரஜுலன் என்பதில் நிஅம ஃபிஅலு மத்ஹின் லமீருஹு ஃபாயில் ரஜுலன் என்பது தமீஸ். அதே போன்று பிஸவை நாங்கள் சேர்த்தால் பிஸர் ரஜுலு, பிஸ ஃபிஅலு தம்மின் அர்ரஜுலு ஃபாயில், பிஸ குலாமுர் ரஜுலி, பிஸ ஃபிஅலு தம்மின் குலாமு ஃபாயிலுன் முதாஃப், அர்ரஜுலி முதாஃபுன் இலைஹி, பிஸ ரஜுலன், பிஸ ஃபிஅலு தம்மின் லமீருஹு ஃபாயில், ரஜுலன் என்பது தமீஸ். இந்த ஃபிஅல்களுக்கு பின்னால் கூறப்படக்கூடிய அல் மக்சூசு பில் மதஹி அல்லது அல் மக்சூசு பில் தம்மியினுடைய யாராபை பொறுத்தவரையிலே இரண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, முன்னால் இருக்கக்கூடிய ஜும்லாவை ஹபர் முகத்தம் என்றும், இந்த அல் மக்சூஸ் பில் மத்ஹ் அல்லது அல் மக்சூஸ் பில் தம்மியை முபுத்ததா முஅஹர் என்றும் சொல்லலாம். பிஸர் ரஜுலு ஜெய்துன் என்பதில் பிஸ ஃபிஅலு தம்மின் அர் ரஜுலு ஃபாயில் வல் ஜும்லத்து ஹபருன் முகத்தம், ஜெய்துன் என்பது மக்சூசுன் பி தம்மி முபுத்ததவுன் முஅஹர். அதே போன்று நிஅமர் ரஜுலு ஜெய்துன் என்பதிலேயும் நிஅமர் ரஜுலு என்பது அந்த ஜும்லா ஹபர் முகத்தம், ஜெய்துன் என்பது மக்சூசுன் பில் மதஹி முபுத்ததவுன் முஅஹர் என்று ஏராபு செய்யலாம். இரண்டாவது ஏராபினுடைய முறை, அந்த அல் மக்சூஸ் பில் மத்ஹ் அல்லது அல் மக்சூஸ் பில் தம்மியை ஹதுஃப் செய்யப்பட்ட ஒரு முபுத்ததாவுக்கு ஹபராக வைப்பது. அதாவது அடிப்படையிலே பிஸர் ரஜுலு ஹுவ ஜெய்துன் அல்லது நிஅமர் ரஜுலு ஹுவ ஜெய்துன் என்று இருக்கக்கூடியவாறு ஏராபு செய்வது. எனவே நிஅம ஃபிஅலு மதஹின் அர் ரஜுலு ஃபாயில், ஜெய்துன் என்பது மக்சூசுன் பில் மதஹி ஹபருன் லிமுப்ததைன் மஹ்தூஃப் தக்தீருஹு ஹுவ ஜெய்துன் என்று இருக்கும். அதே போன்றுதான் பிஸர் ரஜுலு ஜெய்துன் என்பதிலேயும் ஜெய்துன் என்பது மக்சூசுன் பில் தம்மி ஹபருன் லிமுப்ததைன் மஹ்தூஃப். இறுதியாக இந்த ஃபியால்களிலே கூறப்படக்கூடிய ஹப்பதா என்ற சொல்லை பொறுத்தவரையிலே சில நஹ்வியன்கள் ஹப்பதா ஜெய்துன் என்று பிரயோகித்து ஹப்பதா என்பதை முபுத்ததா என்றும் ஜெய்துன் என்ற சொல்லை ஹபர் என்றும் ஏராபு செய்வார்கள். இதுதான் அஃஆலுல் மதஹி வதம்மனுடைய மிக சுருக்கமான விடயம். முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதை பார்ப்போம். இது பாபு நிஅம வ பிஸ, நிஅம மற்றும் பிஸையை பற்றி பேசக்கூடிய பாடம். வஹுமா அவ்விரண்டும் யர்ஃபஆனி ரஃபை செய்யும், குல் அஸ்மின் ஒவ்வொரு இஸ்முக்கும் ரஃபை செய்யும், ஃபீஹில் அலிஃபு வல்லாமு லில் ஜின்ஸ் இனத்தை குறிக்கக்கூடிய அலிஃப்லாம் இருக்கக்கூடிய எல்லா இஸ்ம்களுக்கும் ரஃபை செய்யும். அது நஹ்வு கௌலிக்க நீ சொல்வதைப் போலவாகும். நிஅமர் ரஜுலு ஜெய்துன். கால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகின்றான், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீரு. வகதாலிக்க அவ்வாறே அந்த இரண்டு இஸ்ம் இரண்டும் ரஃபை செய்யும். குல்லமா உதீஃப இலா மா ஃபீஹில் அலிஃபு வல்லாமு, அலிஃப்லாம் இருக்கக்கூடிய இஸ்முடன் இலாஃபத் செய்யப்பட்ட ஒவ்வொரு இஸ்முக்கும் ரஃபை செய்யும். அது நஹ்வு கௌலிக நிஅம குலாமுர் ரஜுலி ஜெய்துன் என்பதை போலவாகும். கால் அல்லாஹு தஆலா ஃபநிஅம அஜுருல் ஆமிலீன்.
ஃபனிஅம, நிஅம என்பது ஃபியாலுன் மாதின், மாதியான ஃபியாலாகும். வமா பஅதஹு, அதற்கு பின்னால் உள்ளது ஃபாயிலு நிஅம, நிஅமவுடைய ஃபாயிலாகும். சும்ம யுத்கரு பஅதஹு, அதற்கு பின்னால் கூறப்படும் அல் இஸ்முல் மஹ்சூசு பில் மத்ஹி, மத்ஹை கொண்டு குறிப்பாக்கப்படக்கூடிய இஸ்ம் கூறப்படும். மர்ஃபுஅன், ரஃபு செய்யப்பட்ட நிலையில் கூறப்படும். அது நஹ்வு கௌலிக நிஅமர் ரஜுலு ஜெய்துன் வ நிஅம குலாமுர் ரஜுலி ஜெய்துன் என்பதை போலவாகும். ஃபயஜூசு கூடும் ஐயகூன ஜெய்துன் ரஃபான் ஹபரன் லிமுபுததின் மஹதூஃபின், ஹது செய்யப்பட்ட ஒரு முபுததாவுக்கு ஹபராக ரஃபு செய்யப்பட்டதாக ஜெயித் இருப்பதும் கூடும். தக்தீருஹு நிஅமர் ரஜுலு ஹுவ ஜெய்துன் என்பதாகும். வயஜூசு மேலும் கூடும் ஐயகூன ஜெய்துன், ஜெய்து முபுததஅன் முபுததாவாகவும் வ ஹபருஹு அதனுடைய ஹபர் நிஅமர் ரஜுலு நிஅமர் ரஜுலுவாக இருப்பதும் கூடும். தொடர்ந்து கூறுகின்றார்கள், இது ஃபஸ்லுன் ஒரு பாடமாகும். வகத் யஜூசு சில வேளை கூடும் ஐயுத்மர ஃபாயிலு நிஅம, நிஅமவுடைய ஃபாயிலை மறைக்கப்பட்டு லமீராக கொண்டு வரப்பட்டு ஃபயுஃபஸ்ஸர பிமன் கூரின் ஒரு நகிராவான இஸ்மை கொண்டு தெளிவுபடுத்தப்படுவதும் கூடும். அது நஹ்வு கௌலிக்க நிஅம ரஜுலன் ஜெய்துன் என்பதை போலவாகும். தக்தீரு அடிப்படை நிஅமர் ரஜுலு ரஜுலன் ஜெய்துன் என்று இருக்கும். வயஜூசு ஐதன் மேலும் கூடும் ஹத்ஃபுல் மஹ்சூஸ் பில் மத்ஹி, அந்த அல் மஹ்சூஸ் பில் மத்ஹியை ஹதுஃப் செய்வது கூடும். இதாக்கான ஃபில் கலாமி, அந்த கலாமிலே அந்த பேச்சிலே இருந்தால் மா எதுல்லு அலேஹி அதை அறிவிக்கக்கூடிய இன்னார்தான் அல்லது இன்ன பொருள்தான் என்று அறிவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு தலீல் இருந்தால் ஹதுஃப் செய்வதும் கூடும். அது ககௌலிஹி தஆலா, அல்லாஹு தஆலா சொல்வதைப் போலவாகும். இன்னா வஜத்னாஹு சாபிரன், நிச்சயமாக நாங்கள் அவரை பொறுமையாளியாக பெற்றுக்கொண்டோம். நிஅமல் அபுது இன்னஹு அவ்வாப். இந்த வசனத்திலே ஐ நிஅமல் அபுது ஐயூபு ஃபஹுதிஃப ஐயூப், அடிப்படையிலே நிஅமல் அபுது ஐயூபு என்று இருக்கும். இந்த வசனம் ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசிக்கொண்டு வரக்கூடிய தொடர் வசனமாக இருப்பதனால் அதனை ஹது செய்யப்பட்டிருக்கின்றது. வஹுக்மு பிஸ ஃபில் தம்மி, தம்மிலே உள்ள பிஸனுடைய சட்டமும் கஹுக்மி நிஅம ஃபில் மத்ஹி, மத்ஹிலே உள்ள நிஅமவை போலவாகும். ஃபஸ்லுன் இது ஒரு பாடமாகும். வயஜ்ரி சா மஜ்ரா பிஸ, சாவும் பிஸவனுடைய தானத்திலே இருக்கும். தகூலு நீ கூறுவாய் சா அரஜுலன் ஜெய்துன் வசா அர் ரஜுலு ஜெய்துன் என்று நீ கூறுவாய். காலல்லாஹு தஆலா சா மசலன், கெட்ட உதாரணமாகிவிட்டது. அல் கௌமுல்லதீன கத்தபு பி ஆயாத்தினா, எங்களுடைய வசனங்களை பொய்ப்பித்த கூட்டம் என்று அல்லாஹு தாலா கூறியுள்ளான். ஐ சா அல் மசலு மசலன் அல் கௌமுல்லதீன கத்தபு. தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன் வயஜ்ரி ஹப்பதா ஐதன் மஜ்ரா நிஅம. ஹப்பதாவும் நிஅமவுடைய தானத்திலே இருக்கும். அது நஹ்வு கௌலிக்க நீ சொல்லுவதைப் போலவாகும். ஹப்பதர் ரஜுலு ஜெய்துன் வஹப்பதா ரஜுலன் ஜெய்துன். ஒமினன் நஹ்வீன நஹ்வீங்களில் இருக்கின்றார்கள், மைய கூலு கூறக்கூடியவர்கள், ஹப்பதா ஜெய்துன் ஹப்பதா ஜெய்துன் என்று கூறக்கூடியவர்கள். அவ்வாறு கூறி ஃபயர்ஃபவ் ஹப்பதா ஹப்பதாவை பில் இபித்திதாஇ முபுததா என்ற அடிப்படையிலே ரஃபை செய்வார்கள். வயஜாலு ஜெய்துன் ஹபரன் லஹு ஜெய்தை அதற்குரிய ஹபராக ஆக்குவார்கள் என்று இந்த பாடத்தை மிக சுருக்கமாக முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த பாடத்தினுடைய மிக சுருக்கமான விடயம் இவைகள்தான். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا ملء القلب كثيرا ودا باد عند منيرة لأناس كانوا.